ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, என் செல்ல பிள்ளையான உன்னை சந்திக்கவே இந்த அப்பா வந்துள்ளேன். சரி, எதற்காக நீ இப்படி தேவையில்லாமல் அதிகம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ இந்த நிலையில் இருப்பதும் உன்னை இப்படி செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை முதலில் புரிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் இல்லை. என் மீது நம்பிக்கை வை. செயலும் நானே, விளைவுகளும் நானே. உறுதியான நம்பிக்கையோடு நீ நடப்பாயானால் இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். எந்த முடிவை எடுப்பதானாலும் துணிந்து எடு. துன்பம் வந்தால் நான் துரத்தி அடிப்பேன். எண்ணம்தான் வாழ்க்கை. உன் எண்ணங்களை உயர்வாக வைத்துக்கொள். உன் எண்ணங்கள் எப்பொழுதும் வானோக்கியே இருக்க வேண்டும். எண்ணங்கள் என்றும் வலிமையாகவே இருக்க வேண்டும். இன்று நீ எது நடக்கும் என நம்புகிறாயோ அது நாளை நிச்சயம் நடக்கும். மனதளவில் தைரியமாக இரு. உனக்கு உதவி தேவைப்படும் பொழுது என்னிடமிருந்து உனக்கு நிச்சயம் உதவி கிடைக்கும். உன்னை எந்த சூழ்நிலையிலும் எவரிடமும் கையேந்து விட மாட்டேன். உன் கவலைகள் அனைத்தும் மகிழ்ச்சியாக மாறும் காலமிது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் வாழ்க்கை அதில் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகிவிடும். உன் கடன் தொல்லைகள் எல்லாம் சரியாகிவிடும். நீ கடந்து வந்த முட்கள் நிறைந்த பாதை முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நீ ஆனந்தமாக பூஞ்சோலையில் நடப்பாய். இனி வண்ணமயமாக உன் வாழ்க்கை மாறப் போகிறது. வசந்தமான எதிர்காலம் உனக்காக காத்திருக்கிறது. என் பார்வையினால் நீ காக்கப்படுவாய். உன் நிலைமையை மாற்றி உன்னை உயர்த்தப் போகிறேன். இன்று மலர்ந்த மலர்களைப் போல மலர்ந்த முகத்துடனே என்றும் இருப்பாய். மன அமைதியும் சாந்தியும் உன் வாழ்வில் நிறைய செய்வேன். இன்று முதல் சந்தோஷமான வாழ்வில் அடியெடுத்து வைக்கப் போகின்றாய். முட்களை விடுத்து பூக்களை ஏந்திக்கொள் செல்லமே. உன்னோடு உனக்கு நிழலாக என்றும் நான் இருப்பேன். இனிவரும் சில நாட்களுக்கு தான் துன்பங்கள் எல்லாம். மன வலிமையை அதிகரிக்க என்னை தியானித்து வா. அது உனக்கு பொறுமை, அமைதி, வலிமை அளிக்கும். இன்னும் கொஞ்சம் காலம் காத்திரு. கூடிய விரைவில் உன் வாழ்வில் நல் மாற்றங்களை உணர்வாய். நிச்சயம் நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை அமையும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.